பன்னெண்டு மணிக்கு கூட்டணுன்னு அறிவிச்சு மூணு மணிக்கு லெட்டர் கொடுத்துருக்கீங்க நீங்களே பவரை கட் பண்ணி சொல்லி லெட்டர் கொடுத்திருக்கிறீங்க ஆனா நீங்களே வந்து ஏழு மணி நேரம் லேட்டா வந்திருக்கிறீங்க லேட்டா வந்தது இல்லாம ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே வண்டிக்குள்ள போயிட்டீங்க ஐநூறு மீட்டர் வரைக்கும் வண்டிக்கு வெளியில வரல வண்டிக்கு மேலேயும் வரல கூட்ட நெரிசல் இருக்குதுன்னு காவல்துறை சொல்லியும் வண்டி உள்ள கூட்ட நெரிசலுக்குள்ளே வண்டியை கொண்டு போய் உள்ளே சேர்த்துருக்குறீங்க உங்களுடைய பாதுகாவலரோ உதவியாளரோ மேலே வந்து பொதுமக்கள் வந்து பாதிக்கிறாங்க பெண்கள் சாஞ்சி விழுங்குறாங்கன்னு சொன்னதுக்கப்புறமும் நீங்கள் பேச்சை தொடர்றீங்க நீங்களே ஆம்புலன்ஸை கூப்பிட்றீங்க ஆம்புலன்ஸ் வந்த பிறகு நீங்கள் போறையானு கேட்குறீங்க அந்த ஆம்புலன்ஸை நீங்களே அனுப்புகிறீங்க நாங்கள் ஆம்புலன்ஸ் எங்கிருந்து வந்ததுன்னு நீங்களும் ஒரு கேள்வி கேட்குறீங்க அங்கே இது எல்லாம் யார் இடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி இதெல்லாம் யார் விளக்கம் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள் அப்போ அவங்க கிட்ட இந்த எல்லாம் முன் வச்சு அந்த அவங்கள நீங்க தொடர்பு கொண்டு இதற்கெல்லாம் உங்களுடைய விளக்கங்களை சொல்லுங்க ஏழு மணி நேரம் ஏன் லேட் ஆச்சு ஏன் நீங்க வண்டிக்குள்ள ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி உள்ள போனீங்க வண்டி கொண்டை நிறுத்தி பத்து நிமிஷம் வரைக்கும் ஏன் மேலே வரல இதெல்லாம் அவர்களிடத்தில் கேட்டு அவர்கள் சொல்ல வேண்டிய நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு அவங்க இடத்துல இருக்கு நான் இப்பொழுது இறுதியாக சொல்றேன் அரசியலாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம் யார் தவறு செய்தாலும் தவறு தவறு தான் அந்த தவறுகளுக்கு யார் தவறு செய்தாலும் அவர்களுக்கு பொறுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும் அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அரசு இதில் மிக தெளிவாக நிதானமாக ரொம்ப பொறுமையாக அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்திருக்கின்றன பாதுகாப்பிலும் அரசை பொறுத்தவரை காவல்துறையை பொறுத்தவரை சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றார்கள் அதற்கு அந்த கட்சியினுடைய தலைவர் பொழுது சொன்ன நன்றியை அவர் சொல்லியிருக்கிறார் அதனால இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் நீங்கள் முன்னெடுக்க வேண்டியது